வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களில் ஏ பார்த்தீங்கன்னா நான்கு பாயிண்ட் சொல்லியிருப்போம். அதில் ஒன்றாவது பாயிண்டில் சொல்லப்பட்டவையுடைய விஷயங்களை பார்க்கலாம். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை உள்ள பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகளை கணினியில் பதிவேற்றம் செய்ய முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழு வரையிலான புள்ளிகளை பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தப்பட்டது. ரெண்டாவது பாயிண்டில் பார்த்தீங்கன்னா, உரிய ஆண்டுகள் வரை பராமரிக்கப்பட்டு அது அடுத்தபடியாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைக்கப்பட்ட விபரத்தையும் ஒப்படைக்கப்படாத பிறப்பிறப்பு பதிவேடுகள் குறித்து பட்டியலிட்டு அடுத்த பிறப்பிறப்பு ஆய்வுக் கூட்டத்தில் ஆஜர்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதிவேடுகள்லாம் ஒப்படைக்கப்பட்டதா, இது சம்பந்தமான அறிக்கையெல்லாம் போயிட்டு இந்த கூட்ட அடுத்த கூட்டத்தில் கொடுக்கப்பட்டதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுக்கு எடுத்துக்காட்டாக சின்ன சேலம் தாலுக்கா ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பதிவேடுகள் இன்று வரை அங்கே தான் இருக்குது. மூணாவது பாயிண்டில் மேனுவலாக ஒரு பிறப்பிறப்பு பதிவேடுக்கு கொடுக்கப்படுமே ஆனால் அவர் இந்த அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதேமாரி எதுவும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இதுவரை தெரியவில்லை. நாலாவது பாயிண்ட், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் முழுமையாக பிறப்பிறப்பு பதிவுகளை ஆன்லைனில் பதிவு செய்து உள்ளார்களா என்பதை உறுதி செய்து கொண்டு மாத அறிக்கை அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மாதா மாதம் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு கிராம நிர்வாக அலுவலரையே அழைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த அறிக்கையை கரெக்டான தேதியில் மட்டும் அனுப்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்வது ஏற்புடையதாகவே இல்லை. இது வெறும் கண் துடைப்புக்காக தான் நடத்தப்படுகிறதோ என்று எனக்கு தோன்றக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகுது. அதுக்கு சம்பந்தமான ஏகப்பட்ட ஆதாரங்களை நான் கையில் வைத்திருக்கிறேன். தயவு செய்து பிறப்பு இறப்பு சான்றுக்காக அலையக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை பார்ப்பீர்களே ஆனால் மறக்காமல் ஒன் not four நூற்றி நாலு என்ற எண்ணுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல உங்களுடைய கஷ்டத்தை அங்கே பதிவு செய்யுங்க. அப்போ தான் இன்னும் ஐந்து ஆண்டு காலத்தையாவது நீட்டிப்பாங்க என்பதை நான் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, அடுத்த ஐந்து முதல் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அனைத்து பாயிண்ட்ஸையும் வாசிக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ தான் என்னுடைய சேனலை முதல் முதல்ல பார்ப்பவராக இருப்பீர்களே ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். வட்ட அளவில் மைய பதிவேடு படிவம் கண்ட்ரோல் ரிஜிஸ்டர் பதினாலு அண்டு பதினாலு ஏ பதினாலு ஆ மற்றும் பதினாலு ஆ பராமரித்தல் மைய பதிவேடு ஆய்வு செய்ய பிரதி ஒவ்வொரு மாதமும் எட்டு மற்றும் பதினெட்டு நாட்களில் சுகாதார மேற்பார்வையாளர்களை ஆய்வு செய்திட அறிவுறுத்தப்பட்டது. சரியாக ஆய்வு செய்திருந்தால் என்னுடைய பிறப்பிறப்பு சம்பந்தமான மனுக்களை பார்த்திருப்பாங்க, எனக்கு விரைவான சான்றை வழங்கியிருப்பாங்க. அப்போ பார்க்க போனால் ஆய்வு செய்யவில்லை என்பது தெரிய வருகிறது. பாயிண்ட்டு ஆறு, மேலும் பிறப்பு இறப்பு மற்றும் ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எம்சிசிடி ஃபார்ம் நாலு அண்டு நாலு ஏ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எம்சிசிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படிவம் நாலு நாலு ஏ ஆண்டு அறிக்கையை அனைத்து வட்டங்கள், பேரூராட்சி, நகராட்சிகள் சமர்ப்பித்திட வேண்டும். இறப்பு இஎம்ஓஆர் ஆன்லைன் பதிவேற்றத்தில் எந்த ஒரு பதிவு அலகுகளில் நிலுவை ஏதுமின்றி உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவு செய்திடும்படி அறிவுறுத்தப்பட்டது. ஏழு. அனைத்து அரசு சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ஆகிய இடங்களில் கண்டிப்பாக பிறப்பு இறப்பு பதிவு செய்திட தனி அறை, கணினி, இணைய வசதி, பிரிண்டர், பீரோ, டேபிள், நாற்காலி போன்ற வசதிகள் செய்து தரும்படி அந்தந்த மருத்துவ அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. எட்டு. பெயர் பதிவு செய்திட ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்திற்கு முன்பு பிறந்தவர்கள் தற்போது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதால் உரிய காலதாமத கட்டணம் செலுத்தி பெயர் பதிவு, பிறப்பு சான்று பெற பொதுமக்களுக்கு தெரிவிக்கும்படி பிறப்பு இறப்பு பதிவாளருக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஒன்பது. பிறப்பு இறப்பு பதிவுகளை பதிவு செய்திடும் போது எவ்வித அடித்தல் திருத்தல் இல்லாமல் பதிவு செய்திடவும். பிறப்பு இறப்பு பதிவு செய்யும் போது கருப்பு my black pen பேனா மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். மேலும் பிறப்புச் சான்றில் பெயர் பதிவு செய்யப்படும் போது பெற்றோர்களால் தெரிவிக்கப்பட்டால் மட்டுமே பெயர் பதிவு செய்திட வேண்டும். பத்து. சுகாதாரத்துறையினை சார்ந்த ஆய்வு அலுவலர்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பதிவு அலகுகளிலும் சிவில் ரிஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம் சிஆர்எஸ்ஸில் மட்டுமே பிறப்பு இறப்பு பதிவுகளை மேற்கொள்ளப்படுவதை அவ்வப்போது ஆய்வு செய்து உறுதி செய்திட வேண்டும். மேலும் எட்டு மற்றும் பதினெட்டு தேதிகளில் கட்டாயம் ஆய்வுக்கு சென்று ஆய்வு செய்து உறுதி செய்திட அறிவுறுத்தப்பட்டது. பதினொன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான படிவம் இருப்பு ஃபார்ம் ஸ்டாக் மற்றும் தேவையான படிவங்களின் ஃபார்ம் ரெக்குவயர்மெண்ட் ஆய்வு செய்து மாவட்ட வருவாய் அலுவலகத்திலோ மற்றும் சுகாதாரத்துறை அலுவலகத்திலோ பெற்றுக்கொள்ளும்படி தாலுகா அலுவலகங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. பன்னெண்டு. பிறப்பு இறப்பு தொடர்பான நிலுவையில் உள்ள அனைத்து பதிவுகளையும் சரிபார்த்து பதிவுகளை உறுதி செய்து கொள்ள வேண்டும். படிவம் ஏழு அனைத்து அலுவலகங்களிலும் ஒப்படைக்க தெரிவிக்கப்பட்டது. பதிமூணு. வெள்ளிமலை அலுவலகத்தில் உள்ள பதிவு கோப்புகள் அனைத்தும் ஒப்படைக்க தெரிவிக்கப்பட்டது. பதினாலு. சிறுபாக்கம், காட்டானந்தல், சிறுமங்கலம், குரால், அமகலத்தூர், கனகநத்தம், சித்தால், சுத்தமலை, சு குளத்தூர் மற்றும் சில பகுதிகளில் எவ்வித பதிவுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே மேற்கண்ட பகுதிகளை ஆய்வு செய்து பிறப்பு இறப்பு தொடர்பான பதிவுகளை மேற்கொள்ள தெரிவிக்கப்பட்டது. பதினைந்து. மேலும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிறப்பிறப்பு பதிவு அலுவலகங்களிலும் அறிவிப்பு பலகை, பதாகைகள், அதாவது பதிவாளரின் பெயர், பதிவு செய்யும் வேலை நாட்கள், நேரம் ஆகியவைகள் அடங்கியவை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டதன்படி அனைத்து பதிவு அலுவலகங்களிலும் அறிவிப்பு பதாகைகள் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. பதினாறு அனைத்து அலுவலர்களும் பிறப்பு இறப்பு தொடர்பான மாதாந்திர ஆய்வு கூட்டத்தில் தவறாமல் கலந்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. மேலும் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், பேரூராட்சி மற்றும் நகராட்சி பிறப்பு இறப்பு பதிவாளர்கள் திருத்தப்பட்ட தலைப்பின் கீழ் I F H R M new code zero ரெண்டு பத்து ஐஃபன் எண்பது ஐஃபன் எட்நூறு ஏஇ ஐஃபன் இருபத்தி ரெண்டு எழுநூற்றி எட்டு வசூலிக்கப்பட்ட கட்டணங்களை அரசு கணக்கில் உரிய தலைப்பின் கீழ் செலுத்திட மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களால் அறிவுறுத்தப்பட்டது. கையொப்பம் மாவட்ட வருவாய் அலுவலர், கள்ளக்குறிச்சி. பெறுநர் ஒன்று வருவாய் கோட்டாட்சியர் கள்ளக்குறிச்சி, ரெண்டு வருவாய் கோட்டாட்சியர் திருக்கோயிலூர், மூணு முதல்வர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கள்ளக்குறிச்சி, நாலு துணை இயக்குனர் சுகாதார பணிகள் மற்றும் மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் கள்ளக்குறிச்சி, ஐந்து முதன்மை மருத்துவ அலுவலர்கள் சின்னசேலம், சங்கராபுரம், திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, ஆறு உதவி இயக்குனர் பேரூராட்சிகள் கடலூர், ஏழு அனைத்து வட்டாட்சியர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம், எட்டு நகராட்சி ஆணையாளர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம், ஒன்பது அனைத்து பேரூராட்சி செயல் அலுவலர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம். நகல் ஒன்று அரசு முதன்மை செயலாளர் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலம் தலைமைச் செயலகம், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, சென்னை ஒன்பது. ரெண்டு கூடுதல் தலைமைச் செயலர் வருவாய் நிர்வாக ஆணையர் எழிலகம், சேப்பாக்கம், சென்னை ஐந்து. மூணு இயக்குனர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து மாநில முதன்மை பிறப்பு இறப்பு பதிவாளர் சென்னை ஆறு. இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. பிறப்பு இறப்பு சான்றுகள் சம்பந்தமாக நீங்கள் அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு உண்டான சந்தேகங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு பிறப்பு இறப்பு சான்று சம்பந்தமான விஷயங்களை அவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களாக இருப்பீர்களேனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை முதல் முதலில் பார்க்கக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.